பிஎஸ்என்எல் தான் நம்பர் 1. ஜியோ கிட்ட, ஏர்டெல் கிட்ட லேண்ட்லைன் பிஎஸ்என்எல் கிட்ட தான் இருக்கு. இனிமே இந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கர் எல்லாம் வச்சு நம்ம வேலை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. சர்வீஸ் லெவல் அக்ரிமெண்ட் சொல்லி இரவு முழுவதும் பயணம் செய்து வந்திருக்கிறீர்கள், களைப்பாக இருக்கு, வந்த நோக்கம் நிறைவேற வேண்டும். நிர்வாகத்துக்கிட்ட போய் பேசின உடனே அவன் என்ன சொன்னான் தெரியுமா? சார், ஒண்ணுங்க, எதுக்கு தண்டமா ஒரு லேண்ட்லைனு, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி வயசானா தலைமுடி நரைக்கிற மாதிரி தொழில்நுட்பம் மாறும் பொழுது
பிஎஸ்என்எல் சேவையை கொடுக்க கடை பொழுது பார்க்காம கம்ப்ளீட்டா இரவு பகல் என்று சாப்பிட்டு இந்த ஹோட்டல்ல வாங்கலாமா அந்த ஹோட்டல்ல வாங்கலாமா நீ பேசிட்டு நீங்க பண்ணலாமே தவிர அதை செயல்படுத்துறோம். உங்களுக்கு ஒப்பந்த இன்கம் கொடுக்கிறோம் என்றால் அப்ப மட்டும் ஏன்னா ஏதாவது செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து கோரிக்கை வைப்பீங்கல்ல, அதைத்தான் நாங்க இங்கே செய்யறோம். ஒப்பந்த ஊழியர் இருந்து ஆரம்பிக்கின்றோம். நிரந்தர ஊழியர் சம்பளத்தை விட அதிகம் அது கிடையாது இனிமே அப்படிங்கிற நிர்வாகம் இன்னைக்கு போடுறது, இன்னைக்கு போடுறான், நாளைக்கு உனக்கு போடுவாயா? அவர்களுக்கு அந்த அரசாங்கத்துக்கு சேர்த்து கேட்கிறோம். பிரைம் மினிஸ்டர் ரைட் இன்னைக்கு இருக்கீங்க, நாளை இருந்து காசு, அதனால உனக்கு காசு கொடுத்தது போதும், நான் கொடுத்த காசுக்கே நீ வேலை பாரு.